Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை தை அமாவாசை. தை அமாவாசை என்று நாம் செய்யும் ஒரே ஒரு பொருள் தானமாக நம்ம கொடுத்தோன்னா நமக்கு பல பிரச்சனைகள், நம் வீட்டில் உள்ள பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா வறுமை நிலை, வீட்டில் உள்ள வறுமை நிலை மாறி வீட்டில் பண மழை பெய்யும்னு கூட சொல்லலாங்க. பணத்திற்கு பஞ்சமே வராது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கறனால. அதுவும் தை அமாவாசை அன்று தானம் கொடுக்கறது மிக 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 நல்லது, சிறப்பும் கூட. அது என்ன பொருள் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அமாவாசை அன்று நாம் செய்யும் தானம் தர்மம் நமக்கு பல கோடி நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நாம் இந்த மாதிரி தானம் செஞ்சோன்னா நம் முன்னோர்களின் மனதை குளிர்விக்கும், அவர்களுக்கும் கொண்டு போய் சேரும். அவர்கள் மனது குளிர்ந்ததுன்னா நமக்கு ஆசிர்வாதம் அளிப்பார்கள். சரி, நம்ம அமாவாசை அன்னைக்கு எந்த பொருளை தானமாக கொடுக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. அன்னதானம் தாங்க. அன்னதானத்தை விட சிறந்த தானம் வேறு எதுவுமே கிடையாது. அதுவும் அமாவாசை அன்று நாம் அன்னதானம் செய்தால் மிக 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 சிறப்பு. அதில் பல கோடி நன்மைகள் நமக்கு வந்து சேரும். உங்களால் முடிந்தால் 3 அல்லது 5 பேர் கூப்பிட்டு அன்னதானம் செய்யலாம். அப்படி செய்ய முடியவில்லை என்றால் ஒரே ஒருத்தருக்காவது தயிர் சாதமாவது நாம் செஞ்சு கொடுக்கணும். இல்லைன்னா வாங்கியாவது கொடுத்தால் கூட போதுமானது. அது அன்னதானத்திற்கு சமமானது. இந்த மாதிரி அமாவாசையன்று செய்யும் தானம் மிக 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 சிறப்பு. வீட்டில் பண கஷ்டம் நமக்கு தீர்ந்துவிடும். வறுமை நிலை மாறி வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும். இந்த ஒரு பொருளை நீங்கள் எப்படியாவது தானம் அந்த அன்னைக்கு செஞ்சீங்கன்னா மிக மிக சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.